Good morning to all. Simplify everything. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, என் பொண்ணு வந்து இல்லைன்னா என் பையன் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸ்டேட் போர்ட் சிலபஸில் படித்தான். இந்த வருஷம் நான் அவனை CBSEல சேர்க்க போகிறேன். ஏன்னு கேட்டால் அவன் நல்லா படிக்கிறான். டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸ்டேட் போர்ட் சிலபஸில் படிச்சிருப்பாங்க. இல்லைன்னா மெட்ரிகுலேஷன், இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கூல், இல்லைன்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். அவன் நல்லா டாப் மோஸ்ட் மார்க் எடுக்கா, நல்லா படிக்கிறா. ஸோ அதனால் அவன் எதுக்கு ஸ்டேட் போர்ட் சிலபஸில் படிக்கணும்? அவளை நான் லெவன்த்து டுவெல்த்தில் கொண்டு போய் நான் எங்கே சேர்க்க போகிறேன்னு கேட்டால் CBSEல சேர்க்க போகிறேன். So each and every parent எல்லாத்தையுமே வந்து எப்படின்னு கேட்டால் இப்போ பரவாயில்ல இது என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டால் ரீச் ஆயிருக்கு. அது எப்படி ரீச் ஆச்சுன்னே தெரில. எப்படி ரீச் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டேட் போர்ட் சிலபஸ்னால் ரொம்ப easy, C B S E syllabus is very toughest syllabus. So அந்த CBSEல படித்தேன்னா என் பிள்ளைகளுக்கு வந்து நல்லா என்ன செய்யும்னு கேட்டால் நல்லா எக்ஸ்போசர் இருக்கும். ஸ்டேட் போர்டில் படித்தா மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்போசர் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரண்ட்டையுமே ரீச் ஆயிருக்கு. அது ஒன்று. இது வந்து எப்படின்னு கேட்டால் ஒரு ப்ரெஸ்டீஜாகவே பார்க்காங்க. எங்கே போய் படிக்கிறதுன்னு கேட்டோன்னா CBSEல போய் படிக்கிறத. ஸோ அதனால் என்னன்னு கேட்டால் ஒரு சிலபஸ்லேருந்து இன்னொரு சிலபஸில் மாறுற நேரம் பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ ப்ராப்ளத்தை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயமும் இருக்கேன்னு கேட்டால் இதில் மிகப்பெரிய ஒரு அரசியலும் என்ன செஞ்சிருக்குன்னு கேட்டால் கலந்துருக்கு. இது எதுவுமே யாருக்கு தெரியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பேரண்ட்டு கூட அந்த CBSEனுடைய வேல்யூ என்ன, இல்லைன்னா ஸ்டேட் போர்டினுடைய வேல்யூ என்ன, அந்த சிலபஸில் படித்தா என்ன கிடைக்கும், இந்த சிலபஸில் படித்தா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது எத்தனை பேரண்ட்டுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும்னு கேட்டால் ஒருத்தருக்குமே ரொம்ப தெளிவாக தெரியாது. ஈச் அண்ட் எவ்ரி பேரண்ட் எப்படின்னு கேட்டால் இந்த சொசைட்டியில் காமனாக எல்லாரும் ஒன்று செய்கிறாங்க, அதனால நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.